நேற்று ரிலீஸ் ஆன மகேஷ் பாபுவோட ஸ்பைடர் ஃபர்ஸ்ட் லுக்கை தெலுங்கு ஃபேன்ஸ் மட்டும் இல்லாமல் தமிழ் ஃபேன்ஸும் இப்போ சோஷியல் மீடியாஸில் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டைலிஷான லுக்கில் மகேஷ் பாபு அந்த ஃபர்ஸ்ட் லுக்கில் இருக்காரு. முருகதாஸோட டைரக்ஷனில் ஹாரிஸ் ஜெயராஜ் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணுறதுனால தமிழ்நாடுலேயும் இந்த படத்தோட எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குன்னு தான் சொல்லணும். லாஸ்ட்டாக நடந்த இன்டர்வியூவில் மகேஷ் பாபு என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஏஜ் வரைக்கும் நான் சென்னையில் தான் இருந்தேன். சூர்யா, யுவன் சங்கர் ராஜா, கார்த்தி என்னோட ஸ்கூல்மேட்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் நான் ஒரு சென்னை பையன், அதனால் தமிழ் படங்களை நிறைய பார்ப்பேன். vijay படங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். vijay என்னோட ஒரு நல்ல ஃப்ரெண்ட்னு மகேஷ் பாபு சொல்லியிருக்காரு. வர ஜூன் டுவெண்ட்டி த்ரீ மகேஷ் பாபுவோட இந்த ஸ்பைடர் படத்தை தமிழ், தெலுங்குன்னு ரெண்டு லாங்குவேஜ்லேயும் ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் மகேஷ் பாபு நடித்த படங்களில் உங்களுக்கு பிடிச்ச படங்களோட நேமை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி சினிமா நியூஸை நீங்கள் தெரிஞ்சிக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க trendswood டிவிக்கு.